குழந்தைகளின் கற்றல் திறனை பாதிக்கும் காற்று மாசு. காற்று மாசுன்னா என்னன்னா Air Pollution. Air Pollution அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே கெடுதல் தான். ஸோ இது எப்படி வந்து குழந்தைகளுடைய கற்றல் திறனை பாதிக்குது அப்படின்னு பார்க்கலாம். காற்றில் உள்ள பிஎம் டூ பாயிண்ட் ஃபைவ் நுண் துகள்களால் குழந்தைகளின் கற்றல் திறனும் நினைவாற்றலும் பாதிக்கப்படுவதாக புதிய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இந்த பிஎம் டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்ற நுண் துகளால் குழந்தைகளுடைய என்னென்ன இது பாதிக்கப்படுது அப்படின்னா கற்றல் திறனும், கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அந்த விஷயத்தை நினைவு வச்சுக்கணும் இல்லையா, அப்போ நினைவாற்றல், இது ரெண்டுமே பாதிக்கப்படுறதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆய்வில் தெரிய வந்திருக்கு. ஸோ படிப்பு அப்படிங்கிறதுக்கு முக்கியமானது கற்றுக்கிறது, அந்த கற்றுக்கிட்டதை நினைவு வச்சுக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கன்னா இது கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், கவனிக்கணும் இந்த விஷயத்தை. சரி, இது எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா ஒன்பதுலேருந்து பதினோரு வயது நிரம்பிய எட்டாயிரத்தி அறநூறு குழந்தைகள் கிட்ட ஆய்வு நடந்து நடத்தியிருக்காங்க. இந்த ஆய்வு நடத்தினதுல காற்றில் உள்ள பதினைந்து ரசாயனங்கள்ல அமோனியம் நைட்ரேட் குழந்தைகளிடையே இந்த பாதிப்பு ஏற்படுத்துது அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. காற்றில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினைந்து ரசாயனங்கள் கலந்துருக்கு. அந்த பதினஞ்சில் ஒன்றான அம்மோனியம் நைட்ரேட் தான் குழந்தைகளுக்கு இந்த கற்றல் திறன் பாதிப்பையும் நினைவாற்றல் பாதிப்பையும் கொடுக்குது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. சரி, இது என்ன ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா பெற்றோர்களிடம் இது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியது அவசியம் அப்படின்னு இந்த ஆய்வில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த காற்றை வந்து நம்ம மாசுபடுத்தாமல் கொஞ்சம் பியூராக வச்சுக்க ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறது இதுலேருந்து தெரியுது. ஸோ வெளியே போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பொல்யூஷனாக இருந்தது அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க்கு கொடுத்துருங்க. கிளாஸ் ரூமுக்கு போனால் பிரச்சனை இல்லை, வீட்டுக்கு போகும்போது பிரச்சனை இல்லை. வெளியில் போகும்போது அந்த மாஸ்க்கை யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கட்டாயமாக வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம தண்ணியில் வந்து ஏற்கனவே மாசு அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த ஃபில்டர் மிஷினில் யூஸ் பண்ணி ஃபில்டர் தண்ணி தான் நம்ம குடிச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ காற்று வந்து பார்த்தீங்கன்னா மாசு அடையுது. அந்த மாசுனால என்ன ஆகுது அப்படின்னா குழந்தைகளுடைய கற்றல் திறனும் நினைவாற்றலும் பாதிக்கப்படுது. இந்த மாதிரி இது பாதிக்கா பாதிப்பு அடைஞ்சது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் ஜென்ரேஷனை வந்து நினச்சி பாருங்க. ஸோ அதனால் இந்த Air Pollution இருந்து நம்மளை பாதுகாக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் அவசியம். முக்கியமாக நம்ம குழந்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக வச்சுருக்கணும்.